சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாத்தியாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்த ஸ்பந்தம் முப்பத்தி நாலாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க போறோம். கிட்டத்தட்ட பட்டாபிஷேக கட்டம் வந்து விட்டது. அதாவது சீதாராமர்கள் இப்போது அடுத்து பட்டாபிஷேகம் கண்டருள உள்ளார்கள். பட்டாபிஷேக நாள் வந்தாச்சு. நமக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் பட்டாபிஷேகம் நம்ம தொலைக்காட்சி நிகழ்ச்சியில. ஆனா அங்கே பட்டாபிஷேக நாள் வந்து விட்டது. அதற்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்ப மக்கள் பேசின்றாலாம், இந்த கூனி இன்னும் ஊர்ல தான் இருக்காளா? ஏன்னா பதினாலு வருஷம் முன்னாடியே நடக்க வேண்டிய பட்டாபிஷேகம் இந்த கூனி தான் போஸ்ட்போன் பண்ணி பதினாலு வருஷம் கடை கழித்து நடக்கும்படி பண்ணிட்டா. மறுபடியும் ஊர்ல இருந்தா என்ன பண்ணுவோம்னு சொல்ல முடியாது. இன்னொரு இருபத்தெட்டு வருஷம் தள்ளி போடுறதுக்கு சதி பண்ணாலும் பண்ணுவோம். இந்த கூனியை வெளியில அனுப்பிடுவோம்னு திட்டம் போடுறாளாம். பார்த்தா கூனி ஊர்ல தான் இருக்கா. அதனால நீ கிளம்புன்னா கூனி போமாட்டேன்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னாளாம். அதை கேட்டு Rama புன்னகை செய்கிறான். கூனியிடம் மக்கள் என்ன சொன்னார்கள், கூனி என்ன பதில் சொன்னாள்? வாருங்கள் முப்பத்தி நாலாவது ஸ்லோகத்திலே அனுபவிப்போம். குப்ஜே துவம் பவனே பவாத்ர கலகோ மாபூத் புனஸ்தே துனா மைவம் ராகவ வைபவம் மமதிருஷோஹோ பிரீத்யை கதம் நோ பவேத் ஆஸ்யே மே விஷமஸ்தி தத்ர நிபிடம் கந்தாகிருதம் கந்துகம் ன்யஸ்யாமீதி வச்சோ நிசம்ய பகவன் தத்சே ஸ்மிதம் கின்விதம். இப்ப மக்கள் சொன்னாலாம், குப்ஜே ஏ கூனியே, குப்ஜானா கூனின்னு அர்த்தம் சான்ஸ்கிரிட்ல. குப்ஜே ஏ கூனியே, துவம் பவனே பவாத்ர கலகோ மா பூத் புனஸ்தே துனா. நீ இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது, இந்த அரண்மனை பக்கமே வரக்கூடாது. ஏன் அயோத்தி பக்கமே நீ வராதம்மா, கொஞ்சம் நாங்கள்லாம் Rama பட்டாபிஷேகத்தை சேவிச்சுக்கிறோம், அதுக்கப்புறம் நீ வா. ஏன்னா நீ வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்ட, கலகம் ஏதாவது பண்ணி விடுவ, மறுபடியும் ஒரு கலகத்தை பண்ணி போன தரம் உனக்கு டார்கெட் கைகேயி, அடுத்த தடவை அதே கைகேயியா வேற யாரை நீ டார்கெட்டா வைப்பேன்னு எங்களுக்கு தெரியாது. இன்னொரு கலகம் பண்ணி இன்னும் பட்டாபிஷேகம் தள்ளி போனா எங்களால முடியாது. ஏற்கனவே punnagai ramayanam சீரீஸும் இப்பதான் பூர்த்தியாக போறதுன்னு மக்கள் எதிர்பார்த்துன்னு வந்துட்டு இருக்கா. இந்த நேரத்துல கூனியை கொண்டு வந்து விட்டா இது எவ்வளவு தூரம் இவை இழுப்பாளோ நமக்கு தெரியாதே. அதனால நீ தயவு செஞ்சு வீட்டை விட்டும் கிளம்பு, ஊரை விட்டும் கிளம்பு, இந்த பக்கமே வராதேன்னாலும். அதுக்கு கூனி பதில் சொல்றாளாம், நான் போமாட்டேன். மைவம் நோ நோ நான் போமாட்டேன்னா. ஏம்மா நகருன்னா? அவ சொல்லிட்டாளாம், இல்ல நான் இப்ப திருந்திட்டேன், என் கண்ணார ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகத்தை சேவிக்கணும்னு எனக்கும் ஆசையா இருக்கு. மைவம் ராகவ வைபவம் மமதிருஷோஹோ பிரீத்தியை கதம் நோ பவேத். அந்த ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகத்தை சேவித்தால் அது யாருக்குத்தான் கண்குளிரா காட்சியா இருக்காது. அதனால கண்குளிர அந்த காட்சியை நான் சேவிக்க வேண்டும், அது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அல்லவா. அதனால அந்த சீதாராம பட்டாபிஷேகத்தை நான் சேவித்தே தீருவேன், கண்குளிர சேவிப்பேன், கண்கொள்ளா காட்சியை சேவிப்பேன், நான் போமாட்டேன்னா.
இவா சொன்னா, நீ கண்ணால பாத்துக்கலாமா, ஆனா உன் வாயில பிரச்சனை இருக்கேன்னாலாம். ஏன்னா நீ ஏதாவது பேசி கலகம் பண்ணிடுறியே. கூனி சொன்னாலாம், வாயில தானே பிரச்சனை, என் கண்ணுல பிரச்சனை இல்லையே, கண்ணார நான் சீதாராம பட்டாபிஷேகத்தை சேவிக்கிறேன், அப்ப வாயி வாய்க்குள்ள ஒரு துணிப்பந்தை அடைத்துக் கொள்கிறேன்னு சொல்லிட்டாலாம். ஸ்லோகம் பாருங்க. ஆசியமே விஷமஸ்தி, என்னுடைய நாக்குல தான் விஷம், பேச்சுல தான் விஷம், ஏதாவது கலகம் பண்ணிடுறேன், அதனால தத்ர நிபிடம் கந்தாகிருதம் கந்துகம் ன்யஸ்யாமி. சான்ஸ்கிரிட்ல கந்துக்கம்னா பந்துன்னு அர்த்தம். அதனாலதான் கிரிக்கெட்டுக்கு சான்ஸ்கிரிட்ல என்னன்னு கேட்டா தமிழ்ல மட்டை பந்துன்னு சொல்றோம். சான்ஸ்கிரிட்ல கந்துக்க கிரீடா அப்படின்னா கிரிக்கெட்டுன்னு அர்த்தம். கிரீடானா விளையாட்டு, கந்துக்கம்னா பால். கந்துக்க கிரீடாங்கிறது பால் வச்சு விளையாடுற கிரிக்கெட், ஃபுட்பால், வாலிபால் எல்லாத்தையுமே கந்துக்க கிரீடான்னு காமனா சொல்லுவா. இது எப்படிப்பட்ட கந்துக்கம்னா கந்தா கிருதம் கந்துக்கம், ஒரு துணி அப்படியே பந்தா சுத்தி ஒரு கிளாத் பால், அதை என் வாய்க்குள்ள வச்சு அடைச்சிடுங்கோ, நான் பேசாம இருக்கேன். ஏன்னா கூனிக்கே நம்பிக்கை இல்லையா, அந்த வாய் மட்டும் அது எப்ப பேசும்னு தெரியாது, நம்ம கண்ட்ரோல்லயே வாய் இருக்காது, அது பாட்டுக்கு ஏதாவது பேசிடும். அதனால வாய்க்குள்ள ஒரு துணிப்பந்தை அடைத்துக் கொள்கிறேன், கண்ணை மட்டும் நன்னா தீட்டி திறந்து வச்சுக்கிறேன், இந்த சீதாராம பட்டாபிஷேகத்தை சேவிக்கிறேன், அனுமதி தாருங்கள்னு கேட்டாள். அதனால ஊராரும் அனுமதிக்கிறார்கள். இதை பார்த்து இதி வச்சோ நிசம்ய பகவன்னு, Rama இப்படி கூனி சொன்னதை கேட்டு தத்சே ஸ்மிதம் கின்விதம், அப்பா இந்த கூனிக்கு அவ வாய அவளாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியலையேங்கிறத நினைச்சு Rama நீ புன்னகை செய்தாயே, அதைத்தான் வடுவூரில் எங்களுக்கு காட்டுகிறாயா என்று கேட்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் திரண்ட பொருள் என்னன்னா, மக்கள்லாம் இந்த கூனியை கூப்பிட்டு நீ இந்த ஊர்லயே இருக்காத, கிளம்பி போயிடு, நீ இருந்தா கலகம் பண்ணுவேன்னா. அவ சொன்னா என் கண்ணார ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகத்தை சேவிக்கணும்னு ஆசைப்படுறேனேன்னா. அப்போ மக்கள் சொன்னா சரி அப்ப கண்ணால பாப்பேன்னா வாயை வச்சும் சும்மா இருப்பியா, பேசி கலகம் பண்ணிடுவியே. இல்ல நான் வாய்க்குள்ள ஒரு துணிப்பந்தை அடைத்துக் கொள்கிறேன், பேசவே முடியாது, கண்ணால பார்த்துட்டு பேசாம அப்படியே திரும்பி போறேன்னு சொன்னா. இதை கேட்டு Rama நீ பூத்த புன்னகை இது. அப்ப இந்த புன்னகையில மூணு விஷயம். ஒன்று, புன்னகைக்கான காரணம் என்னன்னா கூனிக்கு அவள் வாயை அவளாலேயே கட்டுப்படுத்த முடியாம இருக்கு, அதனாலதான் வாய்க்குள்ள பந்தை வச்சு அடைச்சுக்கிறா. இப்படி ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறாளேங்கிறத நினைச்சு Rama புன்னகை செய்தான். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு தெரிவிக்கிற செய்தி என்னன்னா, எதை கண்ட்ரோல் பண்றோமோ இல்லையோ நாக்க கண்ட்ரோல் பண்ணணும். யா காவாராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டுன்னு அப்படியே திருவள்ளுவர் சொன்ன தமிழ்ல சொன்ன விஷயம்தான் இது. அதாவது நாம கண்ணு கண்டதை பார்த்தா கூட பெரிய ப்ராப்ளம் வராது, காதால கண்டதை கேட்டா கூட பெரிய ப்ராப்ளம் வராது, மூக்கால எதையோ மோந்தா கூட பிரச்சனை வராது. நாக்கு மட்டும் பேசும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பேசணும். இந்த நாக்கால தான் பெரிய பிரச்சனை வரும். இன்னொன்னு லாஜிக்கலா யோசிச்சு பாருங்க, பகவான் நமக்கு ரெண்டு கண்கள் கொடுத்தான். ஆனா வேலை என்ன? பார்வைங்கிற ஒரே வேலை தான். ரெண்டு கண்ணு, ஆனா அது செய்யும் ஆக்ஷன் பார்வைங்கிற ஒரே விஷயம். ரெண்டு காது, ஆனா ஒரே வேலை கேட்கறது தான்.
ரெண்டு மூக்கு துவாரம், ஆனா ஒரே வேலை சுவாசம் தான். நான் இந்த வாய் மட்டும் பாருங்க, ஒரு வாய் தான் கொடுத்தார், வேலை மட்டும் ரெண்டு. ஒண்ணு பேசுறது, இன்னொன்னு சாப்பிடுறது. ரெண்டுல தான் நமக்கு பிரச்சனையே வரும். ஒண்ணு பேசுறதுனால அடுத்தவர் மூலமா பிரச்சனை வரும், சாப்பிடுறதுனால நம்ம உடம்புக்கு நமக்கே பிரச்சனை வரும். இஷ்டத்துக்கு எதையா ஒண்ணு சாப்பிட்டோம்னா அது உடலுக்கு தீங்கை விளைவிக்கும். எதுக்கு பகவான் இப்படி வைக்கணும்? ரெண்டு கண்ணு கொடுத்து பாக்குறதுன்னு ஒரே வேலை, ரெண்டு காது கொடுத்து கேட்கறதுன்னு ஒரே வேலை, ரெண்டு மூக்கு துவாரம் கொடுத்து சுவாசிக்கிறதுன்னு ஒரே வேலை. ஆனா ஒரு வாயை கொடுத்துட்டு பேசுறது சாப்பிடுறதுன்னு ரெண்டு வேலை கொடுத்துருக்காருன்னா ரெண்டையும் பாதியா குறைச்சுக்கோங்கன்னு சொல்றதுக்காக தான் இப்படி கொடுத்துருக்காராம். அதனால ஒரே வாயை கொண்டு ரெண்டும் பண்ணிட்டு இருக்கேள். அதனால அதிகமா பேசினாலும் ஆபத்து, அதிகமா சாப்பிட்டாலும் ஆபத்து. அதனால சாப்பாடும் அளவோட இருக்கணும், பேச்சும் அளவோட இருக்கணும். எங்கேயுமே பாருங்க, கம்மியா பேசுறவாளுக்கு லைஃப்ல பிரச்சனையே வராது. ஏன்னா ஒருத்தர் பேசாம இருந்துட்டாருன்னா அது ஒரே பிரச்சனை, அவர் பேச மாட்டார்ப்பான்னு முடிஞ்சு போயிடும். ஆனா பேசிட்டோம்னு சொன்னா அதனால பல பல பிரச்சனைகள் வரும். அதனால நாக்கை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். அதைத்தான் இந்த புன்னகை வாயிலா உணர்த்தலாம். அந்த கூனிக்கு கடைசியில பாருங்க, நாக்கு கண்ட்ரோல் பண்ண முடியலைன்னா அப்புறம் வாய்க்குள்ள துணிப்பந்தை வச்சு அடைச்சிக்க வேண்டியதுதான். அதனால நாவடக்கம் என்பது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அதை புன்னகை மூலம் Rama உணர்த்துகிறான். மூன்று, இந்த புன்னகையை ரசிப்போருக்கு என்ன பலன்னா நல்ல பேச்சாற்றல், அதை விட முக்கியமா எங்க எதை பேசக்கூடாதுங்கிற அறிவு ஏற்பட்டு பேசக்கூடாத இடத்தில் பேசாமல் இருப்பார்கள். பேச வேண்டிய இடத்துல பேசுறது முக்கியம்னா அதை விட பேசக்கூடாத இடத்துல பேசாம இருக்கிறது முக்கியம். அந்த விவேகம் ஏற்பட்டு சரியான இடத்தில் சரியான பேச்சை பேசும்படியும் தவறான இடத்தில் பேச்சு பேசாது இருக்கும்படியும் ரெண்டுமே பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ண வாருங்கள். இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். குப்ஜே துவம் பவனே பவாத்ர கலஹோ மா பூத் புனஸ்தே துனா மைவம் ராகவ வைபவம் மமதிருஷோஹோ பிரீத்தியை கதம் நோ பவேத் ஆஸ்யே மே விஷமஸ்தி தத்ர நிபிடம் கந்தாகிருதம் கந்துகம் ன்யஸ்யாமீதி வச்சோ நிசம்ய பகவன் தத்சே ஸ்மிதம் கின்விதம்னு வணங்குவோம் Rama ஐ. நாமும் நல்ல நாவன்மை பெறுவோம், நாவடக்கமும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.